அதாவது suriyan chevvai சேர்க்கை இருந்தால் வந்து ஜாதகத்தில் பன்னெண்டு பாவகத்துலேயும் suriyan chevvai சேர்க்கை இருந்தால் கண்டிப்பாக அந்த suriyan chevvai சேர்க்கை இருக்க மாதிரி தான் வந்து பெண்ணுக்கு வந்து suriyan chevvai சேர்க்கை இருந்தாலும் பரவாயில்ல, அதே மாதிரி மாப்பிள்ளைக்கு வந்து suriyan chevvai சேர்க்கை இருந்தாலும் பரவாயில்ல. அப்படி இருக்கவங்களுக்கு அந்த suriyan chevvai சேர்க்கை எந்த பாவகத்தில் பன்னெண்டு பாவத்தில் எந்த பாவத்தில் இருந்தாலும் சரி, அதே மாதிரி பெண்ணுக்கும் அந்த பன்னெண்டு பாவத்தில் ஏதோ ஒரு இடத்துல வந்து suriyan chevvai சேர்க்கை மாதிரி இணைஞ்சால் அவங்களுடைய வாழ்க்கை வந்து ரொம்ப சிறக்கும். ஏன்னா அந்த சூரியன் செவ்வாய்ங்கிறது இது நெருப்பு கிரகம், அது நெருப்பு கிரகம், ரெண்டுமே நெருப்பு கிரகத்தை இருக்கும்போது அவங்க நெருப்பு கிரகத்தை இல்லாத ஒரு பெண்ணையோ இல்லை ஒரு ஆணையோ இணைச்சோம்னா கண்டிப்பாக அவங்களுடைய வாழ்க்கை வந்து ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷம் போது அது ஒரு பிரிவினையை ஏற்படுத்திடும். இது வந்து என்னோடய ஜாதக ஆய்வில் நிறைய நான் பார்த்துட்ருக்கேன். பிரிவுங்கிற ஜாதகம் வரும்போது பார்த்தீங்கன்னா அதில் கண்டிப்பாக சூரியன் செவ்வாயாக இருக்கும். பெண்ணுக்கோ மாப்பிள்ளைக்கோ வந்து சூரியன் செவ்வாய் சேர்க்கையாக இருக்கும். பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளைக்கு சூரியன் செவ்வாய் சேர்க்கை இருக்காது. அப்போ என்ன காரணம் பார்த்தா அந்த சூரியன் செவ்வாய் சேர்க்கையினால பல விதமான பாதிப்புகள் இருக்குது. அதாவது நீ இணைக்கும் போது சூரியன் செவ்வாய் சேர்க்கை இருக்க ஜாதகங்களுக்கு பன்னெண்டு பாவத்தில் எந்த பாவத்தில் சூரியன் செவ்வாய் சேர்க்கணுமோ அந்த பாவத்தை உள்ளவங்களே அந்த பாவத்தில் உள்ள சூரியன் செவ்வாய் இருந்தால் மட்டும் இணைங்க, இல்லைன்னா இணைக்காதீங்க. ஆனால் அந்த அந்த சூரியன் செவ்வாய் சேர்க்கணும் காலதாமதம்னா திருமணம் தான் ஆகும். முடிஞ்ச பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது முப்பத்தி ரெண்டு வயசுக்கு மேலே தான் திருமணமே ஆகும். அதெல்லாம் நீங்கள் சீக்கிரம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காண்டி ஏதோ ஒரு மாப்பிள்ளை கிடைக்குது, ஜாதகம் நட்சத்திர பொருத்தம் நல்லா இருக்கா அப்படின்னு மட்டும் இணைச்சிடாதீங்க. ஜாதகம் பார்க்கும்போது நட்சத்திர பொருத்தம் மட்டுமே வச்சு இணைக்காதீங்க. ஜாதக கட்டத்தை மேய்ச்சி பாவக கட்டத்தை மேட்ச் பண்ணி பொண்ணு மாப்பிள்ளைக்கு கண்டிப்பாக இணைங்க. அதுதான் வந்து வாழ்க்கை சிறக்கும். சும்மா பஞ்சாங்கத்தை பார்த்துட்டு இப்போ வந்து நம்ம நட்சத்திர பொருத்தம் நல்லா இருக்கு, ஒம்பது பொருத்தம் நல்லா இருக்குது, எட்டு பொருத்தம் நல்லா இருக்குது அப்படின்னா இங்கே பார்த்தீங்கன்னா சுக்கிரன் ஆறு எட்டு பன்னெண்டில் மறைஞ்சிடுவார். பன்னெண்டில் இருந்தால் கூட பரவாயில்ல, ஆறு எட்டில் மறைஞ்சிடுவார். இல்லைன்னா செவ்வாய் பார்த்தீங்கன்னா ஆறு எட்டு பன்னெண்டில் மறைஞ்சிடுவார். இந்த மாதிரி மறையும் போது சு பெண்ணுக்கு வந்து செவ்வாய் தான் கணவன் ஸ்தானம். அப்படியும் ஆறு எட்டு பன்னெண்டில் மறைஞ்சால் அந்த பெண்ணோட வாழ்க்கை எப்படி சிறப்பாக இருக்கும் சொல்லுங்கள்? அதே மாதிரி சுக்கிரன் ஆறு எட்டில் பன்னெஞ்சா அந்த பெண்ணோட வாழ்க்கை எப்படி சிறப்பாக இருக்கும்? அப்போ சுக்கிரனும் செவ்வாயும் நல்ல நிலையில் இருக்காங்கிறத முதல் பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து குழந்தைக்கு காரகத்துவமான குருவை வந்து நல்ல நிலையில் இருக்கான்னு பாருங்கள். இதெல்லாம் பார்த்து நட்சத்திரத்தை பொறுத்து மட்டுமே வச்சு நீங்கள் வந்து இணைச்சிங்கன்னா கண்டிப்பாக ஒரு அந்த பொண்ணோட வாழ்க்கை ஏதோ இறைவனர்களால் இதை கட்டி கல்யாணம் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு ஓ காலத்தை தள்ளுவோம்னு நினைப்பாங்க தவிர ஒரு சுபிட்சமான வாழ்க்கையாக இருக்காது. இல்லை அப்படின்னா ஒரு காலகட்டத்தில் போய் அவங்களுக்கு ரெண்டு பேரும் கருத்து வேறுபாடு வந்து பிரிவினை தான் ஏற்படுத்தும். அப்படிங்கும்போது ஜாதக பாவக கட்டத்தை பார்த்து நீங்கள் திருமண பொருத்தத்தை எப்பொழுதுமே மேட்ச் பண்ணி கொடுங்க, எந்த ஜோசியராக இருந்தாலும். அது என்னுடைய பணிவான வேண்டுகோள்.